Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? வாழைப்பூ வச்சு இன்னைக்கு Kola Urundai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் வாழைப்பூ ஏற்கனவே எடுத்து க்ளீன் பண்ணி இதுக்குள்ள இருக்கிற நரம்பு இந்த தொப்புல எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம எடுத்து பொடியா நறுக்கிக்கலாம். நான் ஆனியன் சாப்பரில் சாப் பண்ணி வச்சிருக்கேங்க. ஏற்கனவே நல்லா கழுவிட்டு நான் இதில் சாப் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி கருப்பதாக ஆகும், உடனே நம்ம செஞ்சிடணும். நல்லா பொடியா வந்துடும். அதுக்காக இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நிறைய நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து, கொத்தமல்லி தழை, சோம்பு 1/4 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோன்னு எல்லாத்தையும் சேர்த்திக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், உப்பு 1/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். தேவையான அளவு பார்த்துட்டு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள், நான் பச்சை மிளகாய் போடலைங்க, அதனால மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள். பொட்டுக்கடலை உடச்சி பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அது 1 ஸ்பூன், 2 ஸ்பூன், அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சேர்த்து நல்லா பிசைய வேண்டியதுதான். எல்லாம் போட்டு உப்பு பார்த்துக்கோங்க, காரம் பார்த்துக்கோங்க. இப்போ இது பிடிச்சா பிடிக்க வரல, எண்ணெயில் போட்டால் எல்லாம் உதிரி உதிரியாக போயிடும். இதுக்கு என்ன பண்ணணும், மிக்சி ஜார் எடுத்து இதுக்குள்ள மிக்சியில் போட்டு ஒரு சுத்து சுத்து விட்டு எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் ஊற்ற தேவையில்லை. மூடி போட்டு ஒரு சுத்து சுத்து விட்டு எடுத்து பார்க்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு பாருங்க. இதை அப்படியே நம்ம உருட்டி போட வேண்டியதுதான். இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக போட்டு வச்சுக்கோங்க. நான் அடுப்பு பற்ற வச்சு ஒரு வானில எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பு சிம்ல வச்சிடணும். நம்ம இதை உருட்டி வச்சிருக்கிற இந்த பாலை ஒவ்வொன்றா போட்டுக்கணும். லேசா திருப்பி விடுங்க. அடுப்பு சிம்லேயே இருக்கட்டுங்க.
அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். இந்த அளவுக்கு சவுக்க வதங்கி இருந்தால் போதும். வெந்துருச்சு. நம்ம பெரட்டி விட்டுக்கிட்டே இல்லைன்னா இன்னும் கருப்பாக போயிடும்.
அருமையான வாழைப்பூ Kola Urundai சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இஃப்தார் ஸ்பெஷல் கூட கஞ்சிக்கு தொட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.